எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஐயா வணக்கம் ஐயா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க ஐயா. நல்லா இருக்கீங்க ஐயா.
நல்லா இருக்கீங்க.
நல்லா இருக்கேன்
உங்களுடைய rajanilai எண்கணிதம் எப்படி இருக்கு?
ஐயா. நல்லா போயிட்டு இருக்கீங்க ஐயா.
எல்லாம் சொல்றாங்க, எல்லா பக்கம் 8 திசையும் சொல்றாங்க. ரொம்ப எண்கணிதத்துல வந்து ஒரு எண்கணிதத்துல வந்து மிகப்பெரிய சாதனை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னாங்க.
இறைவனோட அருள் ஐயா.
ஏன்னா வந்து ஒரு மைல்கல்னு சொல்லுவாங்க. மைல்கல்ங்கிறது என்னன்னா ஒவ்வொரு அவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குமாமா. அப்ப அந்த ஜோதிடத்துறை அப்படிங்கிற விஷயத்துல வந்து எண்கணித துறையில வந்து ரொம்ப ஒரு மைல்கல் மாதிரி ஒரு விஷயம். இப்போ நீங்க வந்து இவ்வளவு வளர்ந்து எத்தனையோ மாணவர்கள் எல்லாம் உருவாக்குனதை கேள்விப்பட்டேன். ஏறக்குறைய வந்து ஆயிரக்கணக்கான மாணவர்கள் அந்த ஜோதிட 3000 மாணவர்களை நெருங்கி இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றீங்க.
2000 சில்லறை 3000 பக்கம் நெருங்கியாச்சுங்க.
அப்ப அதை விட இன்னும் சிறப்பா வந்து ஒரு டிவி சேனல் ஒன்று நடக்கிறதா கேள்விப்பட்டேன். டிவி சேனல் ஒன்று போட்டு ஜோதிடர்களுக்காகவே வெறும் ஜோதிட விஷயங்கள் மட்டுமே ஓடுற மாதிரி ஒரு சேனல் போடுற மாதிரி ஒன்று கேள்விப்பட்டோம்.
ஆமாங்க ஆமாங்க ஐயா.
அதை தெரிஞ்சுதான் உங்களை பார்க்கறதுக்கு வந்தேன்.
சரிங்க, அது
உங்களால எனக்கு ஒரு உதவி ஆகணும்.
கண்டிப்பாங்க ஐயா. நீங்க என்ன சொல்றீங்க?
எப்படின்னா, என்ன உதவி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நாங்க வந்து ஒரு பூஜை ஒன்று பண்ணணும்னு நினைச்சோம்.
சரி
என்ன பூஜை அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு ஒரு பூஜை ஒன்று பண்றதுக்கு ஒரு ஐடியா பண்ணோம். அது வந்து உங்களை மையமா வச்சு பண்ணணும்னு ஒரு ஆசை வந்து எங்களுக்கு. ஏன்னா நீங்க இருக்கிற இடம் வந்து
ஐயா, நீங்க வந்து நீங்க தான் மையப்புள்ளிய தலைமை, நீங்க தான். நான் உங்க கூட சப்போர்ட் பண்ண உங்களுக்கு என்ன நீங்க சொல்றீங்க செய்யறேன்.
ஆமா, ஏன்னா தெரியும், உங்களுக்கு தெரியும், நடைமுறையில வந்து அது எந்த தேதியில் பிறக்கிறாங்கன்னு கணக்கு கிடையாது.
ஆமாங்க.
20, 30, 35, 40 திருமணமாகாத நிறைய விஷயம் இருக்கு. நம்ம
நேற்று முந்தான லைவ்ல 45 வயசுல ஒரு திருமணம் ஆனு சொல்லி வருத்தப்படுறாருங்க.
ஆமா ஆமா.
நான் அப்போ கூட பேசினேன், சமாச்சாரத்தை பற்றி பேசினேன் ஐயா.
இப்ப இதெல்லாம் காரணத்துக்கு வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு பூஜை ஒண்ணு இருக்கு.
சரிங்க ஐயா.
அது நிறைய எந்திரங்கள் மந்திரங்கள் பூஜைகள் உண்டு. இதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம்னு ஒண்ணு உண்டுங்க.
சரிங்க ஐயா.
அதைய வந்து உங்களுடைய rajanilai TV சார்பில் இப்ப நாம முன்னால் நின்று நாம் பண்ணாலும் கூட நீங்க வந்து அதுக்கு வந்து பங்கெடுத்து எங்க ஒரு சிறப்பா நடத்திக்கிறோம்.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா நீங்க இருக்கிற இடம் வந்து புனித நீர், புனித நீர்னா புனித நதி, புனித நீர் பவானி கூடுதுறைங்கிறது ஒரு அற்புதமான இடம் அது.
புனித நதிங்க. ஆமாம் ஆமாங்க. அதாவது அலகாபாத்துக்கு முக்கூடல், அதாவது அலகாபாத்துக்குரிய அதே மாதிரிதான் இங்க பவானி.
ஆமா அது ஆமா, அற்புதமான இடத்துல நீங்களும் இருக்கீங்க. யோசனை பண்ணோம், சரி உங்களை வச்சு, ஏன்னா ஒரு 4 பேர்த்துக்கு எத்தனை பேர்த்துக்கு நீங்க 3000 பேர்த்துக்கு வழிகாட்டி இருக்கீங்க. அந்த 3000 பேர் எத்தனை பேர்த்துக்கு வழிகாட்டி இருக்காங்கன்னு தெரியாது ஒரு விஷயம். இப்ப அவங்க வந்து பேரக்குறைய நீங்க நீண்ட காலமா பண்ணிட்டு இருக்கிற போது எத்தனை பேர் பண்ணி, அதனால எப்படின்னா ஒரு விஷயம் உங்க டிவி சேனல் மூலமா ஒரு சில வேலைகளை எங்களுக்கு வந்து ஒரு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க பண்ணிடலாங்க ஐயா,
ஏன்னா வந்து ஆமா
பண்ணிடலாங்க ஐயா. நீங்க என்ன சொல்றீங்க பண்ணிடலாங்க ஐயா. இப்போ நீங்க சுய வர திருமணத்தை பத்தி சொல்லிட்டீங்க.
ஆமா,
இதுல எவ்வளவு வயதுல உள்ளவங்க கலந்துக்கணும், எவ்வளவு வயது ஜாஸ்தியாகவும் கலந்துக்கணும், எவ்வளவு வயது குறைவுள்ளவங்க கலந்துக்கணும்?
கண்டிப்பான விஷயம். இப்போ திருமணம்ங்கிறது அந்த காலத்துல வந்து 12, 13, 14 வயசுல வயசுக்கு வந்தா பெண்கள் கட்டி வச்சிருவாங்க. அது வேற கூடிய ஒரு 15 வயசுக்குள்ளேயே கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுங்க. இப்ப காலகாலத்துல என்னன்னா திருமண கட்டமெல்லாம் மாறி போச்சு. இப்ப வந்து எந்த வயசுல பண்றாங்கன்னே கணக்கு இல்லை. பொண்ணும் படிக்கணும் இல்ல இல்ல அந்த ஆக்சுவலா ஒரிஜினல் குருபலன் வர்றது 20 வயசுக்குள்ள குருபலன் வந்துடும்.
45, 50, 45 வயசு, 50 வயசு வரைக்கும் கல்யாணம் இருக்காங்க இன்னும்.
அதுல வந்து அவங்க பண்றது விட்டுறாங்க. 20 வயசு 21 வயசுக்குள்ள குருபலன் வந்து எல்லாம் தேடி வரும்போது என்ன பண்றாங்க, விட்டுறாங்க. அப்புறம் அதுக்கு அடுத்தது ரொட்டேஷன் பின்னால் வரக்கூடிய எத்தனை வயசுல வரும்போது அப்பதான் நடக்கும். ஆக்சுவலா வந்து ஜோதிடம் வந்து என்றைக்கும் பொய் இல்லை. அவனுக்கு வந்து உறுதி செய்யப்பட்டிருந்தால் எந்த வயசுல திருமணம் செய்யணும்னு உறுதி செய்யப்பட்டிருந்தா அந்த உறுதி செய்யப்பட்ட காலகட்டத்துல தான் நடக்கும்.
ஜோதிடம் கண்டிப்பா.
அதனால அது ஒரு ஜோதிட அடிப்படையில. இப்ப இது ஜோதிடத்துக்கு கொஞ்சம் இது வந்து மேன்மையில வந்து ஒரு பரிகார பூஜைகளுங்க.
சரிங்க ஐயா,
இதுல வந்து வயசு கணக்கு இல்லைங்க.
சரிங்க.
அதாவது வயசு வந்து நிறைய ஆண்களுக்கோ பெண்களுக்கோ இப்ப எல்லா பெண்கள்லயும் வந்து வயசானவங்க இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா,
30-40 வயசுல பெண்களையும் நம்ம, ஏன்னா உங்களுக்கு தெரியாத விஷயம் அல்ல.
ஆமாங்க, ஆமாங்க ஐயா,
அப்ப பெண்கள்லயும் உண்டு, ஆண்கள்லயும் உண்டு. அதனால இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, பிறகு இப்ப ஜோதிடத்திலயும் நிறைய பேருக்கு சொல்றோம், பரிகாரம் சொல்றோம். இப்ப இது என்னன்னா எனக்கு ஒரு சின்ன யோசனை வந்துன்னா, பவானி கூடுதுறையில வச்சு ஒரு ஹோமம் மாதிரி வேள்வி மாதிரி பண்ணி அந்த நதியில குளிக்க சொல்லி, ஏன்னா இப்ப நீங்க ஒரு அற்புதமான ஜீவ நதி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வரும்போது நீங்க சொன்னீங்க, நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, அலகாபாத்ல முக்கூடல் இருக்கிற மாதிரி அதுக்கு ஈக்குவல்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமாங்க ஐயா. மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு இதுங்க, ஈக்குவலுங்க, ஈடு, அது ஈடு, அதுக்குண்டான ஈடுங்க.
ஆமா, ஏன்னா அந்த அந்த இடத்துல இப்ப வச்சு ஒரு பூஜை பண்ணி எல்லாத்துக்கும் தண்ணியில் குளிக்க சொல்லி வச்சு இங்க இடத்துல வர வச்சு ஒரு பூஜை பண்ண என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோசனை கேட்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா செய்யலாம் ஐயா, செய்வோம், சிறப்பாக செய்யலாம் ஐயா.
ம் ம் ஆமா, இதுல வந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் எல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமணம்ங்கிறது கட்டாயம் நடந்துரும். இப்ப நம்ம ஒரு பரிகார பூஜையில ஆல்ரெடி முதல்ல நாங்க வாழைப்பூ பரிகாரம்னு ஒரு பூஜை கொடுத்துருக்கோம். அதுலயே வந்து 90 நாள் டைம் சொல்றோம். இதுவும் வந்து கட்டாயம் வந்து அந்த 90 நாளுக்குள்ளேயே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து இப்ப பூஜை பண்ணியாச்சு அப்படிங்கிறதுல அந்த முயற்சி எடுக்கணும். இதனால வரைக்கும் என்ன முயற்சி எடுத்தாங்களோ உடனே 4 பேர் பார்க்கணும், தேட ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து பூஜை பண்ணா நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு வாழைச்செடி, இப்ப ஒரு வாழை மரம் நட்டுறோம், செடிகள் நட்டுறோம், தண்ணி ஊத்தணும். அப்ப தண்ணி ஊத்தாம சரி வச்சாச்சு பலன் கொடுத்துறோம்லாம் சொல்ல முடியாது.
தண்ணி ஊற்றுனா அந்த
அதனால என்ன யோசனை பண்ணி வச்சிருக்கோம்னா, பூஜை பண்றதோட வந்து ஒரு எந்திரங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம், சக்கரங்கள் கொடுத்துடலாம்.
சரிங்க ஐயா.
இந்த சக்கரத்தை வந்து அவங்க வச்சு இத்தனை சரி அதுக்கு விளக்கு வச்சு பூஜை பண்ணி வரணும். அப்ப என்ன ஆகுனா அவங்களும் அந்த வேலையை செய்யணும். இப்ப நாம செய்யறது விட அவங்களுக்கு என்ன ஜாதகப்படி கிரகத்துப்படி அமைப்பு இருந்தாலும் இந்த தெய்வ அனுகூலத்துக்கு சுலபமா நடந்துருக்குங்க. அதை ஒரு விஷயத்துக்காக ஒரு எந்திரத்தை கொடுத்துட்டோம்னா அந்த திருமண கட்டத்து வரைக்கும் அதை வந்து பயன்படுத்தி.
சரிங்க ஐயா. சுமார் எத்தனை பேர் கலந்துக்குவாங்க ஐயா? சுமார் எத்தனை பேர் கலந்துக்க உள்ள இது பண்ண?
ஐயா குறைஞ்சது ஒரு 200 பேர் வச்சுக்கோங்க. 100ல இருந்து 200 பேர் வரைக்கும் கலந்து. ஏன்னா வந்து இதுக்கு வந்து என்னன்னா எப்ப வருவாங்கன்னாலும் சொல்ல முடியாது.
ஓகேங்க.
ஏன்னா நான் அவங்க ரெடி பண்ணியிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். ஒரு 100 பேர்னு வைங்களேன், 100 பேர் அவங்க வந்துவாங்க.
சரிங்க ஐயா. ம் ம்.
100 பேர் வரும்போது அவங்க குடும்பத்திலேயே நம்ம வர சொல்லணும்.
கம்பல்சரி அப்பா அம்மா வந்தாதான் அதனுடைய பூஜை நிறைவுங்க.
ஆமா ஆமா.
ஆனால்
ஏன்னா கல்யாண பூஜை முடிஞ்சதுமே அப்பா அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கணும்.
ஆசீர்வாதம் வாங்கணுங்க. ஆமாம், கண்டிப்பா
ஏன்னா அவங்கதான் ஆண்டவன், முதல் விஷயம் அவங்க தான் ஆண்டவன். அதனால அது மாதிரி ஒரு பூஜை பண்ணி எல்லாத்தையும் ஒரு சந்தோஷப்படுத்தி விட்டோம்னா நீங்க செஞ்ச நோக்கம் நிறைவேறும். ஒரு டிவி சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு எண்கணித விஷயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நானும் வந்து ஜோதிடங்கள் பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கிறேன். எனக்கும் ஒரு நல்ல காரியங்கள் நடக்கும், உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதுக்காக உங்களை அணுகுனேன்.
கண்டிப்பாக ஐயா, செஞ்சிடலாம். சிறப்பாக செஞ்சிடலாம் ஐயா.
அதான் பார்த்தோமா வந்தோம், சரி ஐயா வந்தோம்னா பவானி குருபுரம் வந்தோம்னா உங்களை வந்து பார்த்துட்டு இதுக்கான விஷயங்களை வந்து எப்படி பண்ணா கரெக்டா இருக்கும் அப்படிங்கிறக்காக சொன்னோம்.
சிறப்பாக செஞ்சிடலாங்க ஐயா. சிறப்பாக செஞ்சிடலாம்.
இப்ப நீங்க சொன்னீங்க குடும்பத்தோட வரணும் அப்படின்னு சொன்னீங்க.
கண்டிப்பா அப்பா அம்மா வரணுங்க.
ஆமா,
சப்போஸ் அப்பா இல்லை அப்படின்னா அம்மா வரணும். எனக்கு அம்மா இல்லைங்க, அப்பா வரணும் ஐயா.
அது எப்ப வந்தா கரெக்டா இருக்கும்?
முதல் நாள் நைட்டே வந்துடணுங்க ஐயா.
எப்ப வரணும் அதுக்கு? முதல் நாள் நைட்டே வந்துடணும். அது
ஏன்னா நீங்க சொல்றதை பார்த்தா இன்னும் 100 பேர் உட்காந்து பூஜை வைக்கிற போது மினிமம் காலைல 9 மணிக்கு பூஜை ஆரம்பிச்சா மணி, ஏன்னா குளிச்சுட்டு வந்தாலும் வரணும் இல்லைங்களா? ஆற்றுல போய் குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் பூஜையில் உட்காரும்போது மணி 8:30 மணி 9 மணி வச்சுக்கோங்க. 9 மணிக்கு உட்காந்தா ஒரு 3 மணி நேரமா பூஜை நடக்கும் இல்லையா?
இல்ல இப்ப சங்கல்பம் நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து எல்லாத்தையும் உட்கார வச்சு சங்கல்பம் நடக்கும்.
சங்கல்பம். ஓ சஃபர் முதல்ல ம்.
சங்கல்பம்னா ஒவ்வொருத்தருக்கும் யார் யாருக்கு திருமணமாகாம இருக்குதோ ஆண்கள் பெண்கள் கூப்பிட்டா அதுக்கு தகுந்த மாதிரி சாஸ்திர நிபுணர்களை வச்சிருக்கிறோம்.
ஓ ஓ ஓ.
அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உட்காந்து ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து அந்த குலம் கோத்திரம் நட்சத்திரம் இதெல்லாம் பேரெல்லாம் சொல்லி முதல்ல சங்கல்பம் பண்ணிக்கிறோம்.
சரிங்கய்யா.
சங்கல்பம் பண்ணிட்டு தான் ஹோமம் நடக்குது.
ஓ ஓ ஓ ஓ.
ஆமாங்க ஆமாங்க. அப்ப என்னன்னா மொத்தமா நம்ம வந்து பண்ண போறதில்ல, தனித்தனியா நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கூப்பிட்டு உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணி அப்புறம் தான் ஹோமத்துல கலந்து கொள்றோம்.
சரி சரி. சரிங்கய்யா சரிங்க.
அப்ப இப்ப சரியா இருக்குமாங்களா? சரியா இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா, பண்ணிக்கலாங்க ஐயா.
ஆமா. ஏன்னா வந்து
அது அதே போல ஐயா, வேள்வியில வந்துங்க எனக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா. இந்த வேள்வியில வந்துங்க ஒவ்வொரு நபரும் கலந்து கொள்ள இந்த திருமணத்துக்கு ஒரு ஏதோ ஒரு பொருள் நம்ம நீங்க கொடுத்து வேள்வியில போடுற மாதிரி இன்னும் கொஞ்சம் அவர் கையால போட்டால் இன்னும் கொஞ்சம் இதாக இருக்குன்னு என்னுடைய ஒரு கருத்துங்க ஐயா.
போட சொல்ல இல்ல கட்டாயம் செய்யணும், கட்டாயம் செய்ய சொல்லாம ஒரு அரசங்குச்சி வந்து திருமண தடைக்கு வந்து அரச மரம் நல்ல பரிகாரம்.
அது எப்படிங்க ஐயா? சரிங்க ஐயா.
அதனால அரசங்குச்சி இது மாதிரி குச்சிகளை நம்ம எடுத்து கொடுத்தா அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தரையுமே வந்து அவங்க வந்து பக்கத்தால் நிக்கிற போது அவங்களுக்கு அவங்க பேரை சொல்லி அவங்க இவங்களுக்காக பூஜை பண்ற
எனக்கு வந்து தாமரை பூங்க ஐயா.
தாமரை பூவும் போடலாம். தாமரை பூ பெரும்பாலும் என்னன்னா இப்ப லட்சுமி கடாட்சம் தான். தாமரை பூ வந்து லட்சுமி கடாட்சம் தான்.
லட்சுமி கணேசன் மனைவி தானுங்க, குடும்பம்.
லட்சுமி வரட்டும். அது ஆண்களுக்கு குறிச்சு, பெண்களுக்கு
அங்கே சிக்குதுங்களா ஐயா?
ஆமா ஆமா. இல்ல நம் அதாவது வர்றவங்கள நம்ம முடிஞ்சவங்க வர்றவங்களை வந்து பூஜைக்கு வந்து நெய் வந்து மேன்மையானது. நெய் கொண்டு வர சொல்லிடலாம். மற்றபடி பூஜைகள் பழங்கள் எல்லாம் கொண்டு வர சொல்லிடலாம். தாமரை வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, லட்சுமிங்கிற விஷயத்தை விட தாமரை வந்து என்னன்னா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறது வச்சுக்கலாம். பூக்கள்ல வந்து தோஷத்தை விளக்கக்கூடிய பொருள் அரளிப்பூ ரொம்ப அற்புதமானது.
சரிங்க
அரளிப்பூ வந்து அதனாலதான் முருகனுக்கெல்லாம் பைரவருக்கெல்லாம் போடுறோம். பைரவருக்கெல்லாம் போடுறதுக்கு காரணம் என்னன்னா அரளிப்பூ வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது.
சரிங்க ஐயா.
அரளிப்பூ கொண்டு வர சொல்லிடலாம். அரளிப்பூ கொண்டு வர சொல்லி அரளிப்பூ மாலை கட்டி வைக்கலாம்.
சரிங்க. இதுக்கு கட்டணம் அப்படிங்கிறது ஐயா
கட்டணம் வந்து ஒரு குறைஞ்ச அளவு தான் பண்ணோன் இருக்கு. ஏன்னா வந்து நான் பூரா வந்து உங்க சேனல் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சேனல்ல ஏன்னா நீங்க ஒரு அற்புதமான டிவி சேனல் ஆரம்பிச்சிருக்கீங்க, rajanilaitv. அதுல வரக்கூடியவங்களும் நிறைய பேர் வராங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம சலுகை காமிக்கிறதுக்காக ஒரு குறைந்த கட்டணமா போட்டுக்கலாம்னு வச்சிருக்கிறோம்.
ஒரு 1600 ரூபா போட்டலாங்களா ஐயா? ரவுண்டா ராஜநிலையோடைய கணக்கு.
கரெக்டா இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
அவங்களுக்கு நைட்டு வந்து வராங்க, தங்குறாங்க, மண்டபம் பிடிக்கணும் நமக்கு, தங்குறாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து காலையில் உணவு வந்து சுகர் பேஷண்ட் வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக உணவு காலையில் கொடுத்தாகணும்.
கட்டாயம் கட்டாயம் கொடுத்தாகணும்.
சுகர் அதாவது மற்றவங்க வந்து விரதம் இருந்தாங்க, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இல்லையா, இந்த பூஜைக்கு இருக்கவங்க விரதம் இருந்தாலும் அந்த பூஜையில் கலந்துக்கணும்.
இல்ல நல்ல ரிசல்ட்டா இருக்கும். நிலம் இருந்தா நல்ல ரிசல்ட் இருக்கும். ம்.
விரதம் இருந்தால் நல்ல ரிசல்ட் இருக்கும். கரெக்டானுங்க ஐயா?
பொதுவாக வந்து எந்த ஒரு வேள்வியில் உட்காரும் போது உணவு சாப்பிடாம இருக்கிறது சிறப்பு. எந்த ஹோமமா இருந்தாலும். உதாரணம் வந்து சுதர்சனம் பண்றோம். சுதர்சனம் எல்லாம் பண்ணும்போது என்னன்னா கண்டிப்பா உணவு இல்லாம இருந்தா தான் அது எதுக்காக பண்ற மாதிரி இருக்கும். சுதர்சனம் எல்லாம் தொழில் சம்பந்தமான விஷயம் எல்லாம் அற்புதமானது. இதெல்லாம் நம்ம rajanilaitv சார்பில் நம்ம வந்து ஒவ்வொன்றா பண்ணுவோம். ஒரு மாசத்துக்கு ஒரு 3 மாசத்துக்கு ஒருக்க ஏதாவது ஒரு சிறப்பு பூஜைகள் பண்ணி நம்முடைய நேயர்களுக்காக நம்ம சிறப்பு பண்ணலான் இருக்கோம்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, பண்ணுவீங்க பண்ணுவீங்க.
அதனால இது வந்து இந்த மாசத்துல பண்ணலான்னு இருக்கிறோம். தேதி வந்து 29ஆம் தேதி அன்னைக்கு ஆகஸ்ட்ல பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும்.
சரிங்க, பண்ணிடலாங்க ஐயா.
அதுக்கு நீங்க தக்க ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுங்க, அரேஞ்ச் பண்ணி கொடுங்க வேணுங்கிற.
பண்ணிடலாங்க ஐயா, பண்ணிடலாங்க, பண்ணிடலாம்.
ஏன்னா ஒருத்தர் உதவி செய்யறதுங்கிறத விட நீங்களாம் செஞ்சு கொஞ்சம் வேணா போனீங்க அதுல இருக்கிறதுனால நீங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றோம்.
செஞ்சிடலாங்க ஐயா, செஞ்சிடலாங்க ஐயா.
அதனால எங்களுக்கு 29ஆம் தேதி அன்னைக்கு ரெடி பண்ணி கொடுங்க. முன்னத்த நாளே ஆளுகளை வர சொல்லிடலாம்.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பாங்க ஐயா.
எங்களுக்கு ஒரு 100 பேத்துக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு ரெடி பண்ணி கொடுங்க.
ரெடி பண்ணிடலாம், ரெடி பண்ணிடலாங்க ஐயா.
ஏன்னா அவ்வளவு வச்சா தான் சமாளிக்க முடியும். 100க்கு மேல வந்துன்னா ஏன்னா நம்ம அரேஞ்ச் பண்றதெல்லாம் சிரமமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால 100 பேருக்கு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு என்ன நம்ம பூஜை பண்ணுங்க, பூஜை வேணுங்கிறதெல்லாம் பண்ணி வச்சுட்டு பண்ணி கொடுத்துருங்க.
சரிங்க.
மதிய உணவு எல்லாம் கொடுக்கலாங்களா?
மதிய உணவு கொடுத்துடலாங்க ஐயா.
ஓ, மதிய உணவு கொடுத்துடலாம்.
ஐயா நம்மளை பொறுத்த வரைக்கும் உணவு வந்து கொடுக்காம நான் அனுப்ப மாட்டேங்க.
ம் ம்.
என்னுடைய பாலிசி எப்பவுமே அது கொஞ்சம்
சரி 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 சரி. வேற அவங்களுக்கு என்ன செய்யணும் நம்ம அன்னைக்கு? அது போதுமா, இது போதுமானதா பூஜையில வச்சு நம்ம கொடுக்குறோம்.
அந்த இது வந்து நீங்கள் சக்கரைன்னு சொன்னீங்க, பார்வதி படம் ஒன்று கொடுங்க.
ஆமா, அந்த படம் கொடுத்துடலாம். அப்புறம்
ஆமாங்க, போதுங்க. இது போதாதுங்க ஐயா, போதும்.
போதும். அந்த பூஜையில வச்சு விபூதி குங்குமம் கொடுக்கலாம்.
பூஜை விபூதி அதெல்லாம் கொடுத்துடலாங்க ஐயா.
விபூதி குங்குமம் கொடுத்துடலாம் இல்லைங்க?
அதெல்லாம் அது அவங்க நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வேற விற்பனை சொல்கிறீங்க இல்லையா, அவங்க கையாலேயே கொடுத்துட்டு அது போக யாகத்துலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய அந்த மையின்னு கருப்பு மைன்னு சொல்லி அது அவருக்கு அவங்க தேவைப்படுறவங்க வாங்கி கொடுத்தா சொல்லிடலாம், கொடுத்துடலாம், சொல்லிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க. சரி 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 சரி. ஆமா ஆமா ஆமாங்க. அவங்களுக்கு கொடுத்துடலாம். எத்தனை பேர் வராங்களோ அவங்களுக்கு கொடுத்துடலாம் நமக்கு. ஏன்னா நம்ம ரெடி பண்ணி கையோடு எடுத்து கொடுத்துடலாம். ஸோ வந்து இதுக்கு வந்து இப்போ அதனால இந்த மாசம் நல்ல மாசம் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. தேதி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேதி தான், 29ஆம் தேதி நல்ல தேதி தான். சந்திரன் தானே, மனசு தானே அது. அப்போ மனசுக்கு அதிபதி. கண்டிப்பா நம்ம நினைச்ச காரியம் நடக்கும். ஒரு அற்புதமான தருணத்துல உங்களை வந்து சந்திச்சிருக்கோம். எனக்கு வந்து இந்த வேலைக்கு மட்டும் ரெடி பண்றதுக்கு பண்ணி கொடுங்க.
ரெடி பண்ணி கொடுத்துடலாம் ஐயா, பண்ணி கொடுத்துடலாம்
உங்களுக்கு வந்து அதே மாதிரி நான் ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது பிடிப்பாங்க, ரெண்டு கையும் தேடணும்னா தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால ஒரு பவா உங்க நீங்க இல்ல உங்களால ஒரு இல்ல உங்களால இப்ப 100 பேர்த்து வர வைக்கிறோம்.
ஐயா. எங்க rajanilai டிவினால என்ன நான் பண்ண முடியுமோ பண்ணி தரேங்க ஐயா.
100 பேர்த்துக்கு கல்யாணம் நடந்தா உங்களை தான் மிச்சுவாங்க. ஏன்னா நீங்க தான் அரேஞ்ச் பண்ண போறீங்க.
ஐயா நீங்க தான் ஐயா, குரு இருக்க சிசைன்னு வந்து அமைதியா இருக்குங்க. இந்த இடத்துல நீங்க குரு, நான் சிசியன், நான் அமைதியா இருக்கணுங்க.
சரி, இல்ல
நீங்க தான் எல்லாம் கம்ப்ளீட் போறாமே, நீங்க தான் பொறுப்படுத்தி பண்ண போறீங்க.
இல்ல அது
நான் உங்களுக்கு பின்னால் உங்களுக்கு என்ன பண்ணாலும் பண்ணி தரேங்க ஐயா.
சரி ரைட்டு. ஏன்னா அவன் மற்றவங்களுடைய வாழ்த்து நம்மளுக்கு முக்கியம் அல்லவா?
கண்டிப்பா ஐயா.
அதனால ஒரு
அந்த ஒரு 100 பேர்த்துல ஒரு 100 பேர் 90 பேருக்கு கல்யாணம் ஆனா கூட பெரிய விஷயம் இல்லைங்களா?
இல்ல நடந்துரும், கேரண்டியா நடந்துரும்.
ரைட்டுங்க.
அந்த குழந்தை குட்டிங்களை நம்ம வாழ்த்தும். என்னடா 40 வயசு ஆச்சு, 45 வயசு ஆச்சு, கல்யாணம் ஆகாம இருந்ததே, இப்படி நம்ம பகவானு கொடுத்து சொல்லிட்டு பண்ணாங்கன்னா அந்த குழந்தைகள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
அது ஏன்னா அது ஒரு அதனால உண்மையான விஷயம் வந்து உண்மையான விஷயம் வந்து என்னது?
அப்படியே உடம்பு சிலிக்குது இல்லையா? உடம்பு அப்படியே சிலிக்குது, அப்படியே சிலிக்குது உடம்பு.
ஆமா ஆமா, இல்ல உண்மை. நீங்க அதை நீங்க செஞ்சு பார்த்து உடனே ஒருத்தன் கல்யாணம் ஆயிடுதுன்னு சொன்னாவே அதுல இருக்கிற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா இது வாழ்க்கை ரொம்ப சந்தோஷப்படக்கூடியது கணவனையும் சேர்த்து வைக்கிறதாங்க.
அது ஒரு பெரிய ஒரு ஆமாங்க.
40 வயசு 30 வயசு ஆயிட்டு திருமண தடை அப்படிங்கிற போது 50,000 கூட கல்யாணம் ஆகாம இருக்காங்க. நிறைய நம்ம பார்க்குறோம். அதனால ஒரு இதுக்கெல்லாம் வசதி பண்ணி கொடுங்க. உங்களுக்கு இவ்வளவு நேரம் வந்து உங்களோட பொன்னான நேரத்தை எத்தனை பேர்த்துக்கு எங்க பார்த்துருப்பீங்கன்னு தெரியல, இந்த வாய்ப்பெல்லாம் விட்டு போட்டு உங்களுக்கு வந்து கலந்துக்கிட்டு அழகா பதில் சொன்னீங்க.
அப்படி அப்படி அப்படிலாம் இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க.
உங்களுக்கு நன்றி வந்து கேட்டுக்கொள்ளுங்க.
நன்றி நன்றிங்க.
நன்றி, வணக்கம் ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம் ஐயா.